முன்னோரை நாம் மதிப்போம், எந்நாளுமே போற்றுவோம். முன்னோரை நாம் மதிப்போம், எந்நாளும்.
அல் அஸ்லாப் நம் முன்னோர் நினைவு மன்றத்தின் நான்காம் நிகழ்வு பற்றிய ஒரு கண்ணோட்டம். அல் அஸ்லாப் நம் முன்னோர் நினைவு மன்றத்தின் நான்காம் நிகழ்வு இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கொழும்பு தபாலக கேட்போர் கூடத்தில் நடைபெறுவதாகவும் அதில் கலாநிதி ஜாயா பற்றிய உரை நிகழ்த்த வேண்டுமென்றும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தேன். அதன் தலைவராக செயற்பட்டு கொண்டிருந்த சகோதரர் எம் எச் எம் நியாஸ் அவர்கள், நன்றாக பேசுவீர்கள் தானே, தயார்தானே என்றெல்லாம் பல தடவை கேட்டுவிட்டார். எனினும் எனது மனப்பதிவோ வழமையான நிகழ்வுகளைப் போல முன்னோர்கள் பற்றிய வரலாற்றில் ஆர்வமுள்ள ஒரு சிலர் கலந்து கொள்வார்கள், பேச்சாளர்கள் உரை நிகழ்த்த வருகை தந்தோர் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு கலைந்து செல்வார்கள் என்பதாகவே இருந்தது. ஆனால் விழா மண்டபத்துக்குள் நுழையும் போதே எனது கருத்தோட்டம் படிப்படியாக கரையத் தொடங்கியது. அன்றைய விழா நிகழ்வுகள் காலை பத்து மணிக்கு தொடங்குவதாக போடப்பட்டிருந்தது. அந்த நேரத்திற்குள்ளேயே ஐம்பதுக்கு மேற்பட்டோர் வந்திருந்தனர். சில நிமிடங்களுக்குள் படபடவென கல்விமான்களும் ஆசிரியர்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என ஆசனங்கள் நிறைந்து கொண்டிருந்தன. ஊடகவியலாளர்கள் பலர் அங்குமிங்கும் சுழன்று கொண்டிருந்தார்கள். மேடையை நோக்கினேன். மிகப்பெரிய திரை காட்சிகளுக்கான ஒத்திகையில் சலனப்பட்டு கொண்டிருந்தது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பில் மூத்தோர்கள் மட்டுமே இருப்பார்கள் என பார்த்திருந்த எனக்கு சிறுவர் முதற்கொண்டு இளைஞர்கள் வரையில் தத்தமக்கு வகுக்கப்பட்ட பணிகளோடு ஓடிக்கொண்டிருந்தார்கள். வியந்து பார்த்து கொண்டிருந்தேன். சரியாக பத்து முப்பத்தைந்திற்கு அதன் தலைவர் எம் எச் எம் நியாஸ் அவர்கள் தலைமை உரையாற்றுவார்கள் என கம்பீரமான தொனியில் வானொலி அறிவிப்பாளர் அகமது என் நசீர் அவர்கள் முழங்க, நியாஸ் அவர்கள் மேடையில், இந்த முன்னோர்கள் நினைவு மன்றம் என்னுடைய தனி முயற்சி அல்ல. ஐந்து விரல்களும் வெவ்வேறு வடிவம். ஆனால் ஏதேனும் ஒன்றை செயலாற்ற முனையும் போது அவை ஒரே மட்டத்துக்கு ஒற்றுமையாகி வந்து விடுகின்றன. அதுபோல இயங்கியதால் தான் இன்று வெற்றிகரமாக நான்காவது நிகழ்வுக்குள் வந்து நிற்கிறோம். இன்னும் தொடர்வோம். அன்னாரின் பெயர்களில் சூரா பாத்திகாவை ஓதி பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள் என அருமையாக பேசி முடிக்க, தொடக்க நிகழ்வாக தேசிய கீதமும் மன்றத்தின் கீதமும் இசைக்கப்பட அனைவரும் எழுந்து புத்துணர்ச்சியுடன் நின்றோம். சிங்கக் கொடி பறக்கும் இலங்கை மண்ணில் இஸ்லாமியர்களின் பங்கு எத்தனை பெரியது என்பதை மன்றத்தின் கீதம் முன்னோரை நாம் மதிப்போம் என்னாலுமே போற்றுவோம், முன்னோரை நாம் மதிப்போம் என்னாலுமே போற்றுவோம், அன்னார்கள் பேர் சொல்லும் பொன்னான சேவைகள் ஜன்னாவில் சேரட்டுமே உயர் ஜன்னாவில் சேரட்டுமே என கல்ஹின்னை ஃபஹ்மி அலிம்தீனின் வரிகளில் காட்சி படங்களாக விரிய கண்ணீர் பொல பொலவென கொட்டத் தொடங்கியது. பல மேடைகள் கண்ட எனக்குள் அன்றைய நாள் நான் பேசத் தயாராகி இருந்த கலாநிதி ஜாயா மிக உயரமாக தெரிந்தார். அனைவர் மனங்களும் எம் முன்னோர்கள் எத்தனை மதிப்புக்குரியவர்கள் என்ற உணர்வு மேலிட இருக்கைகளில் அமர்ந்து கொண்டோம்.
அல் அஸ்லாப் முன்னோர்கள் நினைவு மன்றத்தின் தேசிய அமைப்பாளர் எமிசட் அகமது முனவர் நிகழ்வின் அறிமுக உரையை அழகு தமிழில் ஆரம்பித்தார். அன்றைய விழாவின் பிரதம அதிதியாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் ஃபௌசி அவர்கள் கலந்து கொள்வதாகவும் நிகழ்வின் இடையில் வந்து இணைந்து கொள்வார் என அறிவித்துவிட்டு, இந்நிகழ்வு இறையருளால் மூன்று விழாக்களை கண்டுவிட்டது, இன்ஷா அல்லாஹ் இறுதி மூச்சிருக்கும் வரை முன்னெடுத்துச் செல்வோம் எனும் அவரது உறுதியில் நாமும் இணைந்து கொண்டோம். இந்நிகழ்ச்சியில் மர்ஹூம் ஜஸ்டிஸ் அக்பர், கலாநிதி ஜாயா, அரசியல் தலைவர் ஏசிஎஸ் ஹமீத் ஆகியோர்களின் உரைகளை கேட்க அவர் தம் குடும்ப உறுப்பினர்களும் ஆர்வத்துடன் காத்திருந்தனர். முன்வரிசையில் அமர்ந்திருந்த எனது ஆசனத்தை யாரோ தட்டுவதை உணர்ந்து பின்னால் திரும்பினேன். ஒரு வயதானவர் என்னை பார்த்து புன்னகைத்தபடி, நீங்கள்தான் ஜாயாவை பற்றி பேசப் போகிறீர்களா? நான் ஜாயாவின் பேரன் ஒமர் ஜாயா என்றார். ஏக்கத்தின் சுவடுகள் அந்த வார்த்தைகளில் படிந்திருந்தது. எனக்கு பதிலே வரவில்லை. தலையை மட்டும் அசைத்தேன். உரைகள் ஆரம்பமாயின. எம் நாட்டின் நீதித்துறையையே புரட்டி போட்ட முஸ்லிம்களின் முதல் நீதியரசர் மர்ஹூம் ஜஸ்டிஸ் அக்பர் பற்றிய உரையை அஷேக் மாஹிர் டி டி ரம்டீன் அவர்கள் சிங்கள மொழியில் மிக அமைதியாக நிதானமாக முன்வைத்தார். பேராதனை பல்கலைக்கழக உருவாக்கம், அக்பர் பாலம், அக்பர் விடுதி, அக்பர் வீதி, அக்பர் டவுன் என அன்னாரின் பணிகள் எத்தனை ஆழமாக இந்த சமூகத்தில் மட்டுமல்ல கேட்டிருந்தோர் மனங்களையும் ஊடுருவி ஊடுருவிச் சென்றிருக்கும் என்பதை சபையின் அமைதி உணர்த்தியது. அடுத்த உரை கல்விமான் ஜாயா பற்றியது. எனக்கான சந்தர்ப்பம். இப்படி ஒரு ஆத்மார்த்த சபை நடுவே ஆயத்தப்படுத்திய பேச்சை சரியாக முன்வைத்து விடுவேனா என்ற அச்சம் எனக்குள் முதன்முறையாக எழுந்தது. எதிர்பார்த்த நேரமும் வந்தே விட்டது. என் உரையின் இடைக்கிடையே கேட்ட கைத்தட்டல்கள் நான் நன்றாகவே பேசுகிறேன் என்ற உற்சாகத்தை தர அழகாக பேசி முடித்து இறங்கி வந்தேன். ஆசனத்திலிருந்து எழுந்தோடி வந்த அவர் பேரர் கண்ணீர் சிந்தி அழுதார். மலாய் கலாசாரம் பிரதிபலிக்கும் ஆடைகளில் பல மூத்தோர்கள் என்னை சூழ்ந்து வந்து மலர்ந்து முகம் மலர்ந்து வாழ்த்தினார்கள். தன்னை ஜாயாவின் மாணவர்களில் ஒருவராக அடையாளப்படுத்திய முதியவர் ஒருவர் அவரை பற்றி பேச இன்னும் நிறைய விஷயம் இருக்கி மகள் என்றார். அடுத்த உரைஞரை அறிவிப்பாளர் மேடைக்கு அழைத்தார். பெருந்தலைவர், அரசியலில் முஸ்லீம்களுக்கென்றொரு பாதையை வகுத்து காட்டியவர் ஏசிஎஸ் ஹமீத் அவர்களை பற்றி கொழும்பு பல்கலைக்கழக அரசியல் விஞ்ஞான பீட பேராசிரியர் கலாநிதி முகமது ஷெரீப் அனீஸ் அவர்கள் உரையாற்றினார்கள். இந்நாட்டு அரசியலில் அதிக காலம் வெளிவிவகார அமைச்சராகவும் சுமார் தொண்ணூற்றி ரெண்டு நாடுகளுக்கு வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொண்ட புகழையும் கொண்டவர். இவர் தரையில் வாழ்ந்ததை விட ஆகாயத்தில் பறந்ததுதான் அதிகம் என குறிப்பிட்டார்.
அக்குருணை ஹாரிஸ் பத்துவ மண் தந்த தவப்புதல்வன் நாற்பது வருடங்களுக்கு மேலான அரசியல் வாழ்வில் ஒரு முறையேனும் தோற்கடிக்கப்படாத வெற்றியாளராக வலம் வந்தவர். இனமத பேதமின்றி சிங்கள ஹமீட் என அழைக்கப்படும் அளவுக்கு சகோதர சமூகத்தவர்களின் மனங்களை வென்றிருந்தவர் என சிறப்பானதொரு உரையை பேராசிரியர் அனீஸ் முன்வைக்க, நாமோ அப்படியே உறைந்து போயிருந்த வேளை ஏசிஎஸ் என்பது மூன்றெழுத்து மந்திரம், அதில் மறைந்திருப்பது ராஜதந்திரம் என்ற கல்ஹின்னை ஃபௌமி ஹலீம்தீனின் குரல் வழியே வந்த அசரீரி கேட்டு அண்ணாந்து பார்க்க, கூடவே அவரது வழிகளிலா வரிகளிலான பாடல் அக்குருணை மண்ணின் அற்புத ஆளுமையே, ஹரிஸ்பத்துவையின் அரசியல் ஆதவனே என ஏசிஎஸ் ஹமீட் அவர்களின் அரசியல் நிகழ்வு படங்களுடன் ஒலித்த அந்த பாடல் வந்திருந்தோர் மனங்களை நிறைத்தது. தொடர்ந்து ஏசிஎஸ் ஹமீட் அவர்களது மருமகனும் இன்சைட் கல்வி நிறுவனத்தின் அதிபரும் அன்றைய விழாவின் கௌரவ அதிதியுமாக கலந்து கொண்ட ஜியாத் முகம்மது அவர்கள் தழுதழுத்த குரலில் தன் மாமனாரின் அரசியல் வாழ்வு பற்றி பேச, பார்வையாளராக அமர்ந்திருந்த அவரது சகோதரி டாக்டர் மரீனா ரிஃபாய் அவர்கள் தன் மாமனார் பற்றிய நினைவலைகளில் மௌனமாக பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். அரங்கத்திலிருந்த பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு முதன்முறையாக நம் முன்னோடி தலைவர்கள் இப்படியெல்லாம் சமூகத்திற்காக உருகியிருக்கிறார்களே என்பது தெளிவாக விளங்கியிருக்கும். நிச்சயமாக இந்நிகழ்வு அவர்களில் ஒரு அதிர்வலைகளை தோற்றுவித்திருக்கும் என மனதார நம்புகிறேன். இங்கு பலஸ்தீனில் மறைந்த சஹீதுகளுக்காகவும் ஜிஹான் இக்ரா சகோதரிகள் பாடிய பாடலும் அனைவரையும் கவர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிகளை தொய்வின்றி அற்புதமாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருந்தார் அகமது என் நசீர். இதோ இன்றைய விழாவில் பேசப்பட்ட தலைவர்கள் தொடர்பான ஆய்வுக் கட்டுரைகள் அடங்கிய சிறு சஞ்சிகை இப்போது வெளியிட்டு வைக்கப்படுகிறது என முழங்க, திரையில் அழகாக பொதியிடப்பட்ட அச்சஞ்சிகை தவழ்ந்து வர, அதனை சுற்றி கட்டியிருந்த சிவப்பு பட்டு நூல் ஒரு கத்தரியால் வெட்டப்படும் கண்கவரும் காட்சி அனைவரையும் கவர்ந்தது. வந்திருந்த முக்கிய விருந்தினர்கள் மேடைக்கு அழைக்கப்பட்டு சஞ்சிகைகள் கையளிக்கப்பட்டதோடு வந்திருந்த அனைவருக்குமே இலவசமாக பிரதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. ஒவ்வொரு தலைவர்கள் பற்றி பேசும் போதும் சஞ்சிகை வெளியீட்டின் போதும் அவர் பற்றிய நிகழ்வுகளும் அரிய புகைப்படங்களும் தகவல்களும் திரையில் தோன்றிக்கொண்டே இருந்தமை பார்ப்போரையும் கேட்போரையும் உள்ளார்ந்து நெகிழச் செய்திருக்கும் என்பதில் ஐயமே இல்லை. இந்த அளவுக்கு தொழில்நுட்ப சாகசங்களை திரைக்கு பின்னால் இருந்து நிகழ்த்தி கொண்டிருந்த சகோதரர் சினாஸ் மன்சூர் அவர்களை நிகழ்வின் இறுதியில் நான் தேடி பாராட்டிய போது அவர் சொன்னார், நன்றி, ஆனால் என்னை இந்தளவு மின்னலை போல செயலாற்றும் நுணுக்கங்களை தந்தவர் யார் தெரியுமா? இந்த மன்றத்தின் தலைவர் முதிர்ந்த இளைஞர் நியாஸ் அவர்கள்தான் என்றார். அவர் என்னை விட வேகமாக இருக்கிறாரே என பிரமித்து கூறினார்.
கையிலிருந்த சஞ்சிகையை புரட்டினேன். நீதியரசர் மர்ஹூம் ஜஸ்டிஸ் அக்பரின் கட்டுரையை அல் அஸ்லாப் ஆலோசனைக் குழு உறுப்பினர் mass Lamin Yusuf L L B U K A C I S U K எழுதியிருக்க, ஏசிஎஸ் ஹமீத் பற்றிய கட்டுரையை பிரபல ஊடகவியலாளர் லத்தீப் ஃபாரூக் அவர்களும் கலாநிதி ஜாயாவின் கட்டுரையை T K Asoor attorney at law ஆகியோரும் எழுதியிருந்தனர். வரலாற்றுப்பூர்வமான முகப்பட்டையுடன் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட நூலின் அடுத்த பக்கத்தில் மதிப்புக்குரிய ஆலோசனைக் குழுவினரின் புகைப்படங்களும் விபரங்களும் காணப்பட்டன. Professor doctor S M M Mazahir, Zarina Abdul Aziz L L B honours U K, mass Lamin Yusuf L L B U K A C I S U K, professor Fareena Ruzaik, journalist Latheef Farooq என அவர்களது பதவி பட்டங்களோடு காணப்பட்டது. உள்ளே அல் அஸ்லாப் நம் முன்னோர் நினைவு மன்றத்தை உருவாக்குவதற்கான தூய்மையான நோக்கத்தை இப்படி குறிப்பிட்டிருந்தார்கள். மனிதனுக்கு நன்றி சொல்லாதவன் அல்லாஹ்வுக்கும் நன்றி சொல்லாதவன் ஆகிவிடுகிறான். அல்லாவின் நம்பிக்கையுடன் நற்செயல்கள் செய்வோம். முன்னோர்களின் மகத்துவத்தை பின்னோர்கள் அறியச் செய்யவும் நன்றியுடன் அவர்களை நினைவு கூறவும் உருவானதே அல் அஸ்லாப் நம் முன்னோர் நினைவு மன்றம் என அற்புதமாக அவர் தம் குறிக்கோளை பதிவு செய்திருந்தனர். இன்னும் தம் வாழ்நாள் பிரார்த்தனையாக கல்ஹின்னை நயீம் வேட்டை அவரின் வரிகளில் இப்படி ஒரு பதிவை இட்டிருந்தார்கள். நேற்றைய பெருமைக்கும் நாளைய நம்பிக்கைக்கும் இடையில் ஒரு பாலம் அமைப்போம். ஏனெனில் வேரில்லாத மரம் வாடிவிடும், ஆனால் சரியான பாதையில் செல்லும் கற்ற இளம் தலைமுறை தனது அடிப்படையில் நிலைத்துவிடும் என்பதாக. உண்மையில் எனது வாழ்நாளில் இம்மைக்கும் மறுமைக்குமான வெற்றியை நோக்கிய ஒரு மாபெரும் விழாவில் கலந்து கொண்ட மன திருப்தியோடு அத்தனை பேருக்கும் பிரார்த்தித்தவளாக விடைபெற்று கொண்டேன். நன்றி. மாத்தளை ஜெசீமா ஹமீத்.